கடன் தீர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அனுஷம், அஸ்வினி நட்சத்திரங்கள் மற்றும் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி, சதுர்த்திதி, சதுர்தசி திதி, சனி பிரதோஷம், சூரிய சந்திர கிரகணத்தன்று வாங்கிய கடன்களில் சிறிது கொடுத்தால் படிப்படியாக கடன்கள் தீரும். அடுத்ததாக கடன் வாங்க. கடன் வாங்குவது கண்டிப்பாக தவறு. முடிந்த அளவு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் வேறு வழியில்லாத சூழ்நிலையில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அப்படி வாங்கும்போது தவிர்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் நாட்கள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மூலம், விசாகம், சித்திரை, பூரம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் கடன் வாங்குவது திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். அதே போல சனிக்கிழமை அன்றும் கடன் வாங்கக்கூடாது. மற்ற நாட்களில் பணம் வாங்கினால் பணத்தை சுலபமாக கட்ட முடியும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.